என்ன பெண்களே, நல்லா இருக்கீங்களா? நிறைய பேரை நேரில் பார்க்கும்போது எனக்கே ஒரு புது தெம்பு வருது. கேட்குற நிறைய காரியங்களை நீங்கள் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ரெண்டாவது மாதத்துலேயும் ஆண்டவர் நம்மளுக்கு நிச்சயமாக போதுமானவராக இருப்பார். பெண்களாகிய நம்மளை ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறார். நம்ம உள்ளான அழகை குறித்து நிறைய பார்த்துட்ருக்கோம். பெண்கள் நம்ம வந்து we have to work on the inner than the outer. அதாவது இந்த அழகு வந்து குறைஞ்சு போனாலும் உள்ளே இருக்கிற அழகை நம்ம மெருகேற்றி கொண்டே இருக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய ப்ரோக்ராமில் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க, சகோதரி கிரேஷியா. கிரேஷியா, உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன்.
நாங்கள் வந்து நியூ ஜெர்சியில் வந்து இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸாக we are settled there.
Okay.
என்னோடய ஹஸ்பண்ட் பேர் வந்து ஃப்ராங்க்லின். நாங்கள் ரெண்டு பேருமே ஐடியில் இருக்கிறோம்.
ம். ஓகே.
ஆம், எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, Daniel and Abigail, seven and five.
ம். okay. ம்.
So கர்த்தர் அங்கே எங்களை ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறார். Praise God.
Okay. So உங்களை பார்த்தா ரெண்டு பிள்ளைகளுடைய அம்மா மாதிரி தெரியல.
Thank you.
எங்களோட ப்ரோக்ராமில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். கிரேஷியா, எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அங்கே நியூ ஜெர்சியில் ரொம்ப ஆக்டிவாக நிறைய மினிஸ்ட்ரியில் இன்வால்வாக இருக்கீங்க அப்படின்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஊழியம் செய்யணுன்ற பாரம் எப்போ உங்களுக்கு வந்துச்சு, எப்போ தொடங்குச்சு, அதை எப்போ செய்ய ஆரம்பிச்சிங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ நான் வந்து சென்னையில் வளரும்போது நைன்த்து படிக்கும் போது the first time வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கள் சர்ச் சிஎஸ்ஐ சர்ச் லவ்விங் ஷெப்பர்டில் ஹை ஸ்கூல் பிள்ளைங்க வந்து யாராவது சண்டே கிளாஸ் எடுக்க வரீங்களான்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது.
ம். ம்.
ஸோ அப்போ தான் வெரி ஃபஸ்ட் டைம் வந்து சண்டேஸ் கிளாஸ் சண்டே கிளாஸ் எடுக்கிற ஆரம்பித்தது.
ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லா விபிஎஸ்ல, சண்டே ஸ்கூலில் அப்படி நல்லா ப்ளக்டு நானும்.
ம்.
அதே டைமில் வந்து there was an opportunity in F M B B teen விங்கில்.
ம்.
நான் வந்து டுவெல்த்து படிக்கிற டைமில் எங்கள் அக்கா மூலமாக அதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. அப்போ நான் வந்து டீன் பார்ட்டிசிபெண்ட்டாக உள்ளே போனேன்.
ம். ஓகே.
பட் உள்ளே போகும்போதே I had the passion to be a volunteer and do more for the Lord.
ம்.
அப்புறம் அந்த டைமில் அக்கா நீங்கள் தான் அங்கே வந்து கோஆர்டினேட்டராக இருந்தீங்க. ஸோ உங்களுடைய influence and you know God's leading, I continued being a volunteer அங்கே.
ம். ம். ம்.
ஸோ அங்கே வந்து I learn to walk by faith, how God honours the small thing that we do.
okay.
What I did was very very less, but அதில் வந்து ஆண்டவர் வந்து I felt that God was glorified even in the smallest thing that we were able to do.
ம். ம். ம்.
So I think actual time பார்க்கணுன்னா it started from ninth standard
Ninth standard. So it is வந்து இட் ஒரு ப்ராசஸ் மாதிரி. ஆண்டவர் ஒவ்வொரு சின்ன சின்ன கதவுகள் திறக்கும் போது அதை நீங்கள் அதாவது பிரயோஜனப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம்.
process. ம்
ஒரு சின்ன வந்து சண்டே ஸ்கூல் டீச்சராக வர முடியுமா, விபிஎஸ் டீச்சராக வர முடியுமா?
ம்
I think this is how you know the invitation will come நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் இந்த இன்விடேஷனை ஏற்றுக்கிறது இல்லை, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஐயோ நான் அதுக்கு முதல்ல முதல்ல என்ன நினைக்கிறாங்க, நான் தகுதி இல்லை, அதெல்லாம் யாருடைய ஜாப், அது என்னுடைய ஜாப் இல்லை, அது என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்திருக்கீங்கன்னா what is driving you towards this? ஏன் பண்ணணும்னு ஒரு வாஞ்சை எங்கேருந்து வருது உங்களுக்கு?
I would say கண்டிப்பாக அது ஆண்டவரோட கிருபை தான். ஏன்னா வந்து நாங்கள் வளர்ந்த பேக்ரவுண்டில் வந்து ரொம்ப சர்ச் ஆக்டிவிட்டீஸ்லையோ இல்லை வெளியிலையோ ரொம்ப போகிறதுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை.
ம்.
ஒன்று என்னென்னா, நான் எனக்கு எங்கள் ஒரு அக்கா தான்.
ம்.
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக வெளில போனோன்னா அப்பா கூடயே வருவாங்க. So the opportunities was very limited. அப்பா ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா அந்த டைம் வந்து நாங்கள் ஓகே ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னா தான் போகிறது.
ம். ம். ம்.
பட் ஸோ ஆண்டவர் நடத்தினது எல்லாமே I would say it's definitely his grace.
ம்.
அப்புறம் வந்து நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, how did you say yes and go on? நான் ரட்சிக்கப்பட்டது வந்து என்னுடைய டுவெல்த்து முடிஞ்ச டைம் தான்.
ம்.
But three years before that வந்து I would say it is my preparatory time.
Okay.
ஏன்னா ஆண்டவர் வந்து சின்ன சின்ன காரியத்தில் எடுத்து பயன்படுத்தினாலும் நான் வந்து ஒரு பண்படாத நிலத்தை போல தான் இருந்தேன்.
ம்.
ஸோ இங்கே இந்த மாதிரி ஊழியத்துக்குள்ளே என்டர் ஆகும்போது the Lord was training me.
Okay.
என்னுடைய சால்வேஷனுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணார்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, நான் வந்து நிறைய நேரம் சண்டே ஸ்கூல் போய் நான் அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்பேன். அங்கே போய் பிளாங்காக இருப்பேன், because I have never tasted the salvation myself.
ம். Okay.
Church going Christian, எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஆண்டவரோட பிள்ளைங்க,
ம். ஸோ ரட்சிப்பு அனுபவிக்காதனால அதை பத்தி பேசுறதுக்கு நம்மளுக்கு ம- முடியல.
நிறைய தெரியாது, முடியலை.
ம்.
ஆனால் ஆண்டவர் வந்து ரொம்ப பேஷண்ட்டாக என்னை ஹேண்டில் பண்ணார். என்னை ஆல்டருக்கு கூட்டு போய் என்னை ஜெபிக்க வச்சார்.
ம்.
அது ஒரு பேட்டர்னாக நான் ஃபாலோ பண்ணேன்.
ம். ம்.
பைபிளை வந்து எனக்கு வந்து நிறைய புரியலைனாலும், நிறைய சத்தியங்கள் புரியலைனாலும் அதை நான் வாசித்துட்டே இருப்பேன்.
ம்.
சாமி பேசுங்க, ஏதாவது பேசுங்க. There was a thirst which I didn't know what.
ம். thirst. Okay. ம்.
அப்புறம் நான் ரட்சிக்கப்பட்டோன்னே everything, every dots connected.
Okay. ம். ஸோ ஆண்டவரே அழகா அதை வந்து பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க.
So அந்த ரட்
அண்ட் அது beautiful thing is even before you are saved, நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாலேயே கூட ஊழியம் செய்திருக்கீங்க.
ம் அத பிளான்.
நிறைய பேர் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டுட்டு பல வருஷம் ஆகி இன்னும் நான் நம்ம வந்து we have not started the ministry. Maybe உங்களை உங்களை குறித்த ஆண்டவர் பேசுறாரான்னு எனக்கு தெரியல. நீங்க ரட்சிக்கப்பட்டு எவ்வளோ வருஷம் ஆச்சு, ஆண்டவர் ஆராதிச்சுட்டு இருக்கீங்க, அதை ருசிச்சிருக்கீங்க. I think you you should ஸ்டார்ட்னு நினைக்கிறேன். கிரேஷியா சொல்லுங்க, இப்போ நீங்க வந்து ஓகே, நீங்க உங்க டீனேஜ்ல ரொம்ப அழகா இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் செய்ய ஆரம்பிச்சீங்க. இப்போ திருமணம் ஆயிடுச்சு.
ம்
ஏன்னா நிறைய பேர் நல்ல ஊழியம் செய்துட்டு இருக்கவங்க தங்களோட யங் ஏஜ்ல திருமணமாகி குழந்தைகள் வரும்போது நிறைய பொறுப்புகள் வருது.
ம்
இன்னொன்று கணவர் அது அனுமதிக்கணும், இதெல்லாம் இருக்கு நம்மளுடைய சூழ்நிலையில.
ம்
How you were able to do ministry continuously? இப்பயும் நியூ ஜெர்சியில செஞ்சுட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன் எனக்கு.
ம் இதை பற்றி சொல்லணுன்னா it again started ninth ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான். ஏன்னா ஆண்டவர் வந்து ஒவ்வொரு சாப்டர்லையும் என்னை சுற்றி இருந்த மக்கள் எல்லாமே என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மக்களாக இருந்தாங்க.
ம்.
நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, என்னுடைய அம்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு, என்னுடைய பெரியம்மா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஒவ்வொரு பாயிண்ட், என்னுடைய என்னுடைய சண்டே ஸ்கூல் டீச்சர், அவங்க வந்து நான் டீச்சர் ஆகும்போது she'll take time and come encourage me.
ம். ஓகே. ம்.
நீ you should not never stop this. நீ வந்து இன்னும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா you should do it, you have the passion and God has a plan.
ஓகே. ம். ம்.
இவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து வரணும்னு அவசியம் இல்லாதவங்களெல்லாம் ஆண்டவர் கொண்டு வந்தார்.
இல்ல. ம்.
ஜெப வாழ்க்கையில் என்ன ஸ்டேபிள் பண்ண. ஸோ எனக்கு வந்து கல்யாணத்துக்குள்ளே போகும்போதே என்னோட மைண்ட் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஊழியக்கார ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஊழிய வாஞ்ச இருக்கிற ஒரு ஹஸ்பண்ட் தான் நீங்கள் எனக்கு தரணும்.
ம். ம். ம்.
என்னை காட்டிலும் அவங்க இன்னும் வைராக்கியமாக இருக்கணும். ஸோ நான் சோர்ந்து போனேன்னா சாமி அவங்க வந்து என்னை எழுப்பி விடணும்.
தூக்கி விடுவாங்க. ம்.
அதே போல் நானும் இருப்பேன்.
ம்.
இப்படியாக என்னை சேர்க்கணும் தான் நான் வந்து கடைசி கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ் நான் இப்படி தான் ஜெபம் பண்ணேன்.
ம்.
கா அதுவும் it's the grace of God.
ம்.
அதே போல் கணவர் வரும் பொழுது, ஃப்ரம் what I heard, அவங்க வந்து அப்படி ரொம்ப வெளியில் அந்த மாதிரிலாம் போய் ஊழியம்லாம் பண்ண மாதிரி நான் கேள்விப்படல.
ம்.
பட் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி ரெண்டு நாள்லேயே அவங்க என்கிட்ட சொன்னாங்க, நம்ம நல்லா ஊழியம் பண்ணணும், நான் வந்து எனக்கு நிறைய இதெல்லாம் செய்யணும்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு, ஆனால் நான் செய்கிறதுக்கு நான் வந்து தயங்கி இருந்தேன்.
வாவ். ம். ம். ஓகே.
இப்போ நம்ம நீ நம்ம வந்து ரெண்டு பேருமா சேர்ந்து நம்ம எல்லாம் செய்யணும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ideas he will give.
சரி. Okay.
And நாங்கள் வந்து ஃபுல் டைம் கிடையாது, ரெண்டு பேரும் ஐடியில் தான் இருக்கிறோம், செய்கிறது ரொம்ப கம்மி தான்.
ம். ம்.
But still he would have so much energy. அந்த கொஞ்சம் காரியத்துலையும் he'll have so much driving force in that.
ம்.
I praise God for that.
okay. Okay. So நீங்க ப்ரே பண்ணீங்க இல்லையா?
ம்
இந்த திருமணத்துக்கு அப்புறமும் என்னுடைய ஊழியம் த தடை பண்றக்கூடாது, அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு கணவர் சப்போர்ட்டிவா வந்திருக்கிறாங்க.
ம்
இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னெல்லாம் ஊழியத்துல நீங்க அங்க பங்கு பெற்றிருக்கீங்க? What what is your role?
ம்
என்னெல்லாம் செய்றீங்க? ஏன்னா நீங்க ரெண்டு பேருமே ஒர்க் பண்றீங்க, ரெண்டு கிட்ஸ் வேற இருக்கு, அண்ட் பேரண்ட்ஸ் சப்போர்ட் எதுவுமே கிடையாது.
ம் ம்
என்ன பண்றீங்க நீங்க?
ஸோ ஆக்சுவலாக நான் வந்து I'm plugged in into some prayer networks.
ம்.
அது வந்து எல்லாம் விமன் ப்ரேயர் நெட்ஒர்க்ஸ் தான். அது வந்து two two to three kind of prayer நெட்ஒர்க்ஸில் weekly basis அது போயிட்டுருக்கோம்.
ம். ம்.
அதை தவிர நானும் என் ஹஸ்பண்டும் வந்து அங்கே ஒரு எஃப்எம்பிபி அந்த ஈஸ்ட் கோஸ்ட்டில் வந்து we are plugged in by the grace of God.
ம். Okay.
அங்கேருந்து we do outreach. அப்புறம் அங்கே வந்து நாங்கள் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம்.
ம்.
இங்கேருந்து யாராவது மினிஸ்டர்ஸ் வந்தாங்கனாலும் அவங்கள வந்து ஹோஸ்ட் பண்ணி prayer meeting அரேஞ்ச் பண்ணுறது, அந்த அதாவது அதை ஃபுல்லாக அந்த ஆர்கனைஸ் பண்ணுறதுல we partake in that.
ம். ம். பண்றது. Take part it. ம்.
அதுக்கப்புறம் அதை தவிர்த்து எங்கள் சர்ச் இப்போ நாங்கள் ஒரு ஃபியூ இயர்ஸாக போயிட்டுருக்க தமிழ் திருச்சபையிலேருந்து இப்போ வந்து அவங்க கவுன்சில் என்னோடய ஹஸ்பண்ட் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ கவுன்சில் போனதுக்கப்புறம் we started to plug in into the outreach.
Okay.
அதுக்குள்ளே நடக்கிற சில ஊழியங்கள் எல்லாம் உள்ள you know going into it.
ம். ம்.
நம்ம வந்து கிறிஸ்டியன்ஸ் மத்தியில் இருக்கிறதை காட்டிலும் நான் பிலீவர்ஸ் மத்தியில் போகணுன்றது எங்களுடைய சு கூட இருக்கிற அந்த ஃபேமிலிஸ் மூலமாக we've learned a lot.
Okay.
நம்ம வந்து நீட் இருக்கிற இடத்துக்கு நம்ம போகலாம், பட் அதை காட்டிலும் ரட்சிப்பின் செய்தியை கேட்காத மக்கள்கிட்ட போகணும்.
ம். ம்.
ஸோ இந்த பைபிள் ட்ராக் மினிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் இப்போ இதெல்லாம் நடக்குது.
ம். ஸோ இதெல்லாம் நியூ ஜெர்சியில் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐ மீன் நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக தான் we are taking part in it, but it is all happening.
okay. ஒரு குழு செய்துட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம், it's all happening.
ம்.
அதாவது there are lot of people who have that passion for the Lord.
ம்.
நாங்கள் இங்கெல்லாம் போக முடியாதுன்னு நினைக்கிற இடத்துலலாம் ஊழியம் நடக்குது.
ஓகே. ஆ.
ஸோ ஃபார் ரீசெண்டாக வந்து ஒரு ஒரு அண்ணன் மூலமாக there was a mall, நல்ல பெரிய மாலில் வந்து ஒரு அவுட்ரீச் பண்ணிட்டு இருந்தாங்க.
Okay.
And we were so happy. நானும் இவங்களும் வந்து immediately we plugged into it and நல்லா போய் காஸ்பல் சொல்கிறதுக்கும் ட்ராக்ஸ் கொடுக்கறதுக்கும் the people are so receptive of that.
ம். ம். Okay.
So இந்த மாதிரி நிறைய அவுட்ரீச் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து
எப்படி டைம் மேனேஜ் பண்றீங்க? ரெண்டு கிட்ஸை பார்க்கணும், பேரண்ட்ஸ் ஹெல்ப் கிடையாது, அங்கே மெய்டு கூட வச்சுக்க முடியாதுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது how you plan this and make time for this?
There were lot of loss in the beginning.
ம்.
Balance பண்ண முடியாமல் நிறைய லேர்ன் பண்ண நாட்கள் உண்டு.
ம்.
பட் இப்போ வந்து ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுக்குற காரியம் என்னென்னா, preparing things ahead, especially for the children.
Ahead. Okay.
எனக்கு வந்து எப்படி என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாங்களோ அதே போல் பிள்ளைங்களும் வெரி அட்ஜஸ்டபிள் அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்
ஆனால் வந்து கர்த்தர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம் என்னென்னா, first take care of the kids need and then go out.
ம் ம்
So எனக்கு சில நேரம்லாம் லேட் நைட் அந்த மாதிரி ஏதாவது ப்ரேயர் இல்லை ஆல் நைட் ப்ரேயர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா I'll take care of the business at home.
ம்
ஏன்னா முன்னாடினா கடையில் ஏதாவது வாங்கிக்கலாம், சாப்பாடு இது பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட விட்டு போவேன்.
ம்
அவங்க போனாங்கன்னா நான் பார்த்துக்கணும்.
ம்
பட் இப்போ வந்து the God is disciplining us, I know first take care of the needs of children and then go.
ம் ம்
There are days when we'll have less sleep because full time work பண்ணிவிட்டு வீக்கெண்ட் தான் டைம் கிடைக்கும்.
ம் ஓகே. ம்
ஸோ வீட்டு வேலைங்க, அதுக்கப்புறம் எங்களுடைய தேவைங்க, ப்ரொவிஷன்ஸ், குக்கிங், இதெல்லாம் வந்து அடிப்படுற டைமில் the Lord is very, என்ன சொல்கிற, ஸ்ட்ரிக்டாக he has prompted us to take care of the needs at home first and then venture out.
ம் ம் ம்
So இந்த மாதிரி அடி அடிக்கடி ஓடிட்டே இருந்த டைமில் he'll give us an ample time to rest and get refreshed.
Okay.
So the more we commit to him on that basis, he's taking care of that.
ம் நான் நினைக்கிறேன், அதாவது will of காட்ல இருக்கும்போது ஆண்டவரோட கிருபை, ஆண்டவரோட ப்ரொடெக்ஷன், ஆண்டவரோட டைரக்ஷன் எல்லாமே அங்கே இருக்கு, ப்ரொவிஷன்ஸும் இருக்கு.
Right right
So we we actually enjoy doing that and that gives a lot of sense of satisfaction.
hmm
நம்ம சோலுக்கு, நம்மளோட ஆத்துமால ஆண்டவருக்காக ஏதோ செய்துட்டோம்னு ஒரு பெரிய ஜாய் இருக்கும்.
hmm
Of course we can't take pride on it, but we we can we can always have that joy that God has given this, இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்ட்டு.
hmm right hmm right hmm
So nice meeting you, Sister Gracia.
hmm thank you.
Wish இன்னும் கொஞ்சம் டைம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு, but we have to close. இன்றைக்கு நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சிஸ்டர் கிரேஷியா ரெண்டு பிள்ளைகள், திருமணமாகி அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் அதன் மத்தியில் இயேசு சுவாமிக்காக ஊழியம் செய்யணும், எனக்கு ஒரு அழைப்பு இருக்குது, அதை நான் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா என்ன ரட்சித்திருக்கிறார், என்ன ஏசப்பா தேடி வந்தார், இன்னும் தெரியாதவர்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி இன்றைக்கு அதை முதன்மைப்படுத்தி அதற்கு நேராக மிச்ச காரியங்களெல்லாம் ஒழுங்குபடுத்தி ஆண்டவருக்காக செய்துட்டு வராங்க. ஆண்டவரும் வல்லமையா எடுத்து பயன்படுத்திட்டு வராரு. நீங்க எப்படி இந்த புதிய வருடத்துல நிறைய டிசிஷன் எடுத்திருக்கீங்க? கொஞ்சம் உட்காந்து தனியா யோசிங்க. அட்லீஸ்ட் ஒரு வீக்கெண்டு, ஒரு சாட்டர்டே, ஒரு டூ ஹவர்ஸ், ஒரு சின்ன ப்ரேயரு. உங்களுக்கு எவ்வளோ இன்விடேஷன் வந்திருக்கு, எல்லாத்தையும் நீங்க வந்து அப்படியே ஒதுக்கி வச்சிருக்கீங்க. ஆண்டவர் உங்களிடத்துல இன்றைக்கு பேசுறார். அந்த ஒரு சின்ன ministry, a humble beginning, just start. ஆண்டவர் கிருபை கொடுப்பார், ஆண்டவர் ஞானம் கொடுப்பார். உங்களால நிச்சயமா முடியாதுன்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆனா ஆண்டவரால உங்களை பயன்படுத்த நிச்சயமா முடியும். எழுந்து ஊழியம் செய்யலாம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்காக ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன். அப்பா, அநேக டிசிஷன்ஸோட இந்த புதிய வருடத்துல அவங்க நுழைஞ்சிருக்காங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஊழியத்தை செய்யணும்னு வாஞ்சியா இருக்க ஒவ்வொரு பெண்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வாசல்களை விரிவாய் திறந்து கொடுங்க, கிருபைகளை கொடுங்க, தைரியத்தின் ஆவியினால நிரப்புங்க, செய்ய முடியுன்ற நம்பிக்கையை கொடுங்க. கர்த்தர் அவங்களை தகுதிப்படுத்தி பயன்படுத்துங்க. அதே போல ஆண்டவரே, சுகவீனமா இருக்கிற பெண்களுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் தாங்க. உம்முடைய கிருபை அவங்களோடு கூட இருக்கட்டும். குழந்தை இல்லாத பெண்களை நாங்க நினைவு கூறுகிறோம். கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு தாய்மாருக்காக ஜெபிக்கிற அவர்களுடைய எல்லா ஜெப குறிப்புகளையும் கேட்டு பதில் கொடுங்கப்பா.
ஆண்டவரே, வயதான மூதாட்டிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். பலவீனத்தோடு யாரும் கவனிக்க முடியாம தனிமையில் இருக்கிறவர்களை தேவன் பலப்படுத்துவீராக. உம்முடைய கிருபை அவர்களோடு கூட இருப்பதாகப்பா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். உங்களுக்கு ஒருவேளை ஜெபம் மற்றும் ஆலோசனை தேவைப்பட்டா நீங்க ஸ்கிரீன்ல பார்க்குற இந்த நம்பர்ல எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.